வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் கோடீஸ்வரன் நகர் ஜெயம் மஹாலில் அல் புர்கான் ஷரியத் கல்வியகத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா, வெள்ளி விழாவின் மலர் வெளியீட்டு விழா, முதலாவது ஆலிமா, மூன்றாவது முபலிகா பட்டமளிப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முதல் அமர்வில் அல் புர்கான் ஷரியத் கல்வியகத்தின் ஆசிரியைகள், நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மாணவ மாணவியரின் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்வியகத்தின் ஆசிரியர் எஸ் ரபிக் ராஜா கிராஅத் ஓதினார். கல்வியகத்தின் ஆசிரியை எஸ் சபுரால் பிவி வரவேற்புரையாற்றினார். கல்வியகத்தின் ஆசிரியை டி பர்வீன் நாஸ்ரியா அறிமுக உரையாற்றினார். இரண்டாவது அமர்வில் கல்வியகத்தின் மூத்த ஆசிரியர் எஸ் முகமது அலி, மேலப்பாளையம் மஸ்ஜித் தக்வா பி ஏ இனாயத்துல்லா, மஸ்ஜித் அத்தக்வா தாளாளர் தலைவர் புளியங்குடி சையத் அலி, வழக்கறிஞர் ஷேக் முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சனது வழங்கும் நிகழ்வு அல் புர்கான் ஷரியத் கல்வியகம் தலைவர் ஆலோசகர் எம் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. கல்வியகத்தின் முதல்வர் எம் மீரான் நூரி தலைமையுரையாற்றினார். ராயல் மருத்துவமனை குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் சையத் இப்ராஹிம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா மலர் வெளியிட்டார். ஜே ஏ கியூ எச் மாநில பொதுச் செயலாளர் எம் ரஹமத்துல்லா நீங்கள்தான் சிறந்த சமுதாயம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மற்றும் முதலாவது ஆலிமா சனது பெறும் மாணவியர்கள் சிறப்புரையாற்றினர். முடிவில் மாணவ மாணவியர்களின் பல்சுவை நிகழ்ச்சியும் பரிசளிப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருந்தவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் கல்வியகத்தின் ஆசிரியர் எஸ் முகமது அலி நன்றியுரை கூறினார். இதன் ஏற்பாடுகளை அல் புர்கான் ஷரியத் கல்வியகம் செய்திருந்தது.
என்னத்த சொல்லுற? வட்டிக்கு வாங்கியிருக்கானா? ஆளை பார்த்தா நல்ல மனுஷனா இருக்கு, இவன் ஏன் வட்டிக்கு வாங்கினான்?
எல்லாம் பேராசை தான். பகட்டா இருக்கணும்னு ஆசைப்பட்டா எல்லா வீட்டம்மா வேலையா இருக்கும். என்னத்த சொல்ல?
எல்லாம் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? உயிரோடு இருக்கும் போதே ஒருத்தவங்களை பத்தி புறம் பேசுறது தப்பு. இப்படி இறந்தவங்களை பத்தி புறம் பேசிட்டு இருக்கீங்களே, போங்க.
வீட்டில் இருப்பதைக் கொண்டு எல்லோரும் பகிர்ந்து சாப்பிடும் போது அதில் பரக்கத்தை அளிப்பார். விருந்துக்கு போக வீட்டுக்காரரோ விருந்துக்கு வந்திருக்கும் ஒருவரோ சாப்பிடும் போது எழுந்துவிடக் கூடாது. ஏனெனில் அவருடன் சாப்பிட விரும்பும் போது உணவு தேவையற்ற நிலையிலே இருக்கும் போது வெட்கப்பட்டு தனது கையை எடுத்துவிடக் கூடாது அல்லவா? விருந்து கொடுப்பவர்களோ.
இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் ஒரு மக்தபு மதரசாவாக தொடங்கிய இந்த மதரசா ஒரு சிறிய விதையிலே இருந்து கருவாகி உருவாகி இன்றைக்கு ஒரு பெரியதொரு ஆலமரமாக, ஒரு ஆல விருட்சமாக இன்றைக்கு வளர்ந்து ஓங்கி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஒரு மாபெரும் கருணை. அதோடு மட்டுமல்ல.
பட்டங்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த கல்வி நிறுவனம் வளர்ந்திருக்கிறது. இதற்கு முன்னால் பலர் பல பெண்கள் முபல்லிகா பட்டம் சென்று மார்க்க பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருஷம் துவக்கமாக ஆலிமா பட்டம் பெறக்கூடிய மூன்று ஆலிமாக்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.